ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷம். என்னால் அடுத்து கொஞ்சம் கதை உடனே ஆரம்பிக்க முடியல, பயங்கர சளி. ஸோ குரல் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கு, என்னால் உட்கார முடியல.
அத்தியாயம் பதினாறு. சக்தி பயத்துடன் சுற்றும் முற்றும் பார்த்தபடியே அமர்ந்திருந்தாள். அதை கண்ட தேனு, உன் முகத்தை பார்த்தாலே நாம் ஏதோ தப்பு பண்ணிட்டு ஓடுறவங்க போல தெரியும்டி என்று அதட்டினாள். அவளது கையை அழுந்த பற்றி கொண்டவள், அங்கே போய் அண்ணனை எப்படி தேடுறது தேனு? சந்துரு கொடுத்த அட்ரஸில் இல்லைன்னு சொல்லி தான் அப்பாவுக்கு நெஞ்சு வலி வந்தது. சிந்தனையுடன் சக்தியின் முகத்தை பார்த்தவள், தெரியல சக்தி, ஆனால் அவங்கள எப்படியாவது கண்டுபிடிச்சாகணும் என்றாள் உறுதியுடன். அவரவர் சிந்தனையில் மூழ்கியிருக்க கண்டக்டரும் டிரைவரும் வண்டியில் ஏறியதை கூட உணராமல் அமர்ந்திருந்தனர். சற்று நேரத்தில் பேருந்து நிலையத்தை விட்டு கிளம்பியதும் காற்று முகத்தில் வீச மெல்ல தன் உணர்வுக்கு திரும்பினார்கள். தேனுவின் நினைவோ சந்துருவையே சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. தனது காதலை ஏற்க தயங்கிய அவனது நடத்தையை எண்ணிக்கொண்டிருந்தாள். மனதிற்கு விருப்பமானவளாக இருந்தாலும் தங்கையின் தோழியை காதலிப்பது தவறானது என்கிற எண்ணத்தில்தான் இருந்தான். வெட்கத்தை விட்டு பல முறை தனது காதலை உணர்த்திய போதும் சக்திக்காக எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஆனால் சென்னையில் வேலை கிடைத்து கிளம்ப வேண்டும் என்கிற தருணம் வந்தபோது தன்னையும் மீறி அன்பை வெளிப்படுத்தி விட்டான். அழகான அந்த தருணத்தை தேனுவின் மனம் அசை போட்டது. லேசான மழைச்சாரலுடன் கூடிய அந்த தினத்தில் கோவில் பிரகாரத்தில் மனதில் சுமந்தவனுக்காக அடிப்பிரதட்சணம் செய்து கொண்டே நடந்து கொண்டிருந்தவளை சக்தியின் குரல் கலைத்தது. என்னன்னா அதிசயமா இருக்கு, இந்த நேரத்துக்கு கோவிலுக்கு வந்திருக்க என்று சக்தி கேட்டதுமே சற்றென்று நிமிர்ந்து பார்க்க கண்களில் நிறைந்து வழிந்த அன்புடன் நேருக்கு நேர் தேனுவின் விழிகளை சந்தித்துவிட்டு தங்கையிடம் திரும்பியவன், ஒரு சந்தோஷமான விஷயம்டா பாப்பா என்றான். அண்ணனின் பார்வையையும் தேனுவின் பார்வையையும் உணர்ந்து கொண்ட சக்தி, உங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டாங்களாண்ணா என்றாள் கேலியாக தேனுவை ஓரக்கண்ணால் பார்த்தபடி. அவளது கேள்வியில் தேனுவின் உடல் லேசாக அதிர்ந்தாலும் சந்துரு என்ன பதிலளிக்கிறான் என்று ஆவலாக பார்த்தாள். தங்கையின் குறும்பை உணர்ந்து கொண்டவன், உன் கல்யாணத்துக்கு பிறகுதாண்டா, அப்புறம் பொண்ணு இங்கேயே இருக்கும்போது நான் ஏன் புதுசாக தேட போறேன் என்று பட்டென்று போட்டுடைத்தான். சக்திக்கு அண்ணனின் பதில் இனிமையான அதிர்ச்சி என்றால் தேனுவிற்கோ இத்தனை நாள் மறுத்தவன் இப்படி தங்கையின் முன்பே தைரியமாக வெளிப்படுத்தி விட்டானே என்று கண்கள் கலங்க பார்த்திருந்தாள். சக்தியோ மகிழ்ச்சியுடன், நான் சந்தேகப்பட்டுக்கிட்டே தான் இருந்தேன், நீங்கள் கேடிதான்னா, என் தேனுவே எனக்கு அண்ணியா வரப்போறா என்று கூறி தேனுவை இறுக அணைத்து கொண்டாள்.
இருவரையும் பார்த்தவனின் மனது நிறைந்து போனது. மெல்லிய சிரிப்புடன் தேனுவை பார்த்து லேசாக கண் சிமிட்ட அதை கண்டு அவளது முகம் சிவந்து போனது. என்ன ஆச்சு இவருக்கு, எங்கிருந்து இத்தனை தைரியம் வந்தது என்று யோசிக்கத் தொடங்கினாள். அண்ணன் கண் சிமிட்டியதும் தேனுவின் முகம் சிவந்தது என்று அனைத்தையும் பார்த்தவளுக்கு கொண்டாட்டமாக போக, ம் நானும் ஒருத்தி இங்கே இருக்கேன், நடத்துங்க நடத்துங்க என்றாள் சிரிப்புடன். தங்கையின் தலையில் தட்டியவன், பாப்பா எனக்கு சென்னையில் வேலை கிடச்சிருக்கு என்றான் உற்சாகமாக. அவன் சொன்னதை கேட்டதும் சக்தி உற்சாகமானாள் என்றால் தேனுவிற்கு மனம் சுணங்கியது. இதற்குத்தான் இன்று தனது காதலை வெளிப்படுத்தினானா? இருந்திருந்து இத்தனை நாட்கள் இல்லாது இன்று எதற்கு இதை சொல்ல வேண்டும்? காதலை அனுபவித்து உணரும் முன் அவனை பிரிய வேண்டுமோ என்று தவித்து போனாள். அவளது மனநிலை அறியாது தங்கையின் த தங்கையிடம் தனக்கு கிடைத்துள்ள வேலையை பற்றி உற்சாகமாக பகிர்ந்து கொண்டான். சக்தியும் அவனை விட மிகவும் மகிழ்ந்தாலும் அண்ணனை விட்டு பிரிய வேண்டுமே என்று எண்ணி, உங்களை பிரியணுமே அண்ணா என்றாள். தங்கை கூறியதும் தேனு எதுவும் பேசாமல் வந்து கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் சட்டென்று திரும்பி பார்க்க அவளோ கலங்கிய விழிகளுடன் அவனை பார்த்தாள். இருவருக்கும் தனிமை கொடுக்க விரும்பி வேகமாக அங்கிருந்து முன்னே சென்றுவிட ஒரு நிமிடம் இருவரின் பார்வைகளும் சந்தித்து மீண்டன. தேனு என்று முதன்முறையாக அவளின் பெயரை வலிக்குமோ எனும்படி மெதுவாக அழைத்தான். ம், என் தங்கம் மேலே வைத்திருக்கிற அதே அளவு அன்பை உன் மேலேயும் வச்சிருக்கேன். என்னோட நடவடிக்கை அவளுக்கு வருத்தத்தை தரக்கூடாது என்று உன் மேலே வைத்திருந்த அன்பை கூட நான் வெளிப்படுத்தலை. நீ என் மேலே வச்சிருக்க இந்த அன்புக்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். அதனால தான் இன்னைக்கு சக்தி முன்னாடியே சொல்லிட்டேன் என்றான். தலையை குனிந்து நின்றிருந்தவள், எங்களை விட்டு பிரிந்து போகும் முன்னாடி நீங்கள் இதை சொல்லியிருக்க வேண்டாம். முன்பே சொல்லியிருந்தா உங்கள் பார்வைகளை, உங்கள் செயல்களை, பேச்சை தினம் தினம் பார்த்து ரசிச்சிருப்பேன். ஆனால் இப்போ சென்னைக்கு போகும் முன்பு சொல்லிட்டு கிளம்பி போனீங்கன்னா என்று அவளின் விழிநீர் கன்னம் தட்டிச் சென்றது. கையை நீட்டி அவளது கண்ணீரை துடைத்துவிட வேண்டும் என்கிற ஆவல் எழுந்தாலும் சுற்றுப்புறத்தை கருதி, தேனு, நான் எங்கே போனாலும் உன் மனசில் இருப்பேன்னு உனக்கு தெரியும். நம்மோட எதிர்காலத்துக்காக தான் கிளம்புறேன். அதனால் அழாமல் வழி அனுப்பி வை. மெல்ல கண்களை துடைத்து கொண்டவள், நிச்சயமா எனக்கும் சக்திக்கும் நீங்கள் தான் ஒரே ஆதாரம். உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிட்டு வேலையை செஞ்சால் நாங்கள் இங்கே சந்தோஷமாக இருப்போம் என்றாள் அழுகையுடன் கூடிய சிரிப்புடன். சற்றே முன்னே வந்து அவள் தலையில் தட்டியவன், அழாதப்பட்டு எப்போதும் துருதுருன்னு இருக்கிற தேனு தான் எனக்கு வேணும் என்றாள். அவன் தலையில் தட்டியதுமே விழிவிரித்து பார்த்தவள், அடட தைரியம் வந்துருச்சு என்று கேலியாக கேட்டுவிட்டு அவன் பிடிக்கும் முன்னே சக்தி அமர்ந்திருந்த குளக்கரை நோக்கி ஓடினாள்.
படியில் கால் நனைத்து கையில் இருந்த பொறி பொட்டலத்திலிருந்து பொரியை எடுத்து போட்டு அதை உண்ண வரும் மீன்களின் மீது கண்ணை பதித்திருந்தவள் தன்னருகே அமர்ந்த தேனுவை பார்த்து கேலியாக சிரித்து வைத்தாள். தோழியின் கேலியைக் கண்டு அவளை லேசாக அடித்து என்ன சிரிப்பு என்றாள் வெட்கத்துடன். அவள் பதில் அளிக்கும் முன் சந்துரு சக்தியின் அருகே அமர்ந்ததும், என்னண்ணா பேசி முடிச்சிட்டியா என்றாள் கேலியாக. வாளு என்று வெட்கத்துடன் சிரித்து கொண்டவன், இந்த வாரமே கிளம்பணுண்டா பாப்பா, நீ தான் அப்பாவையும் அப்பத்தாவையும் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். சரிண்ணா, நீயும் அங்கே உன்னை நல்லா பார்த்துக்கணும் என்றாள். மெல்ல தேனுவிடம் திரும்பியவன், என் இடத்துல இருந்து இவளை நீ நல்லபடியாக பார்த்துக்கணும் தேனு என்றவனை பார்த்து கிண்டலாக சிரித்து, அவன் அவன் வெளிநாட்டுக்கெல்லாம் சர்வசாதாரணமாக போயிட்டு வரான், இங்கே இருக்கிற சென்னைக்கு போகிறதுக்கு என்ன சீனுடா அண்ணனும் தங்கச்சியும் என்றாள் தேனு. இருவரும் அவளை பார்த்து முறைக்க, சரி சரி கவனமாக இருங்க, அங்கே எல்லோரும் உங்களை மாதிரி நல்லவங்க இல்லைங்க, அதனால் பார்த்து சூதானமாக இருங்க என்றாள் உதட்டை அழுந்திய சிரிப்பை அடக்கியபடி. அண்ணனும் தங்கையும் ஒன்று போல சரிங்க பாட்டியம்மா என்று சொல்ல இருவரையும் துரத்தி கொண்டு ஓடினாள். பழைய நினைவுகளில் மூழ்கி கிடந்தவளின் மனது அலைப்புறுதலோடு இருந்தது. அத்தனை அன்பாய் பேசிச் சென்றவன் எங்கிருக்கிறான்? சென்னையில் வேலைக்கென்று சேர்ந்தவன் ஆறு மாதங்கள் வரையில் சரியாக போனில் பேசியும் கடிதம் எழுதி கொண்டும் இருந்தவன் கொடுத்த விலாசமே தப்பென்றால் நிச்சயம் ஏதோ நேர்ந்திருக்கிறது என்று எண்ணியவளின் தொண்டை பயத்தில் வறண்டு போனது. மெல்ல அருகே குழந்தை போல எதை பற்றியும் நினையாது உறங்கிக் கொண்டிருந்தவளை பார்த்துவிட்டு கையில் இருந்த பாட்டிலிருந்து தண்ணீரை கவிழ்த்து கொண்டாள். பயணம் முழுவதும் பல்வேறு சிந்தனைகளில் மூழ்கியபடி இருந்தாள். சக்தியோ நன்றாக உறங்கியும் வேடிக்கை பார்த்து கொண்டு மட்டுமே வந்தாலே தவிர வேறு சிந்தனை எதுவுமே இல்லை அவள் மனதில். மாலை நேரம் முகப்பேறு பேருந்து நிலையத்தில் இறங்கினார்கள். அதுவரை சென்னை செல்ல வேண்டும் என்கிற எண்ணம் மட்டுமே சூழ இருந்தவர்களுக்கு அங்கு இறங்கியதும் கண்ணை கட்டி காட்டில் விட்டது போல இருந்தது. எந்த வழியாக சென்று சந்துரு தங்கியிருந்த விலாசத்திற்கு செல்வது என்று புரியாமல் சற்று நேரம் திகைத்து நின்றனர். பல பேருந்துகளில் இருந்து இறங்கியவர்கள் மெல்ல நான்கு திசைகளிலும் செல்ல, அதற்குள் சுதாரித்து கொண்டவர்கள் மெல்ல அவர்களின் பின்னே பேருந்து நிலையத்தை விட்டு வெளியேறினார்கள். அங்கு சென்றதும் எந்த பக்கம் செல்வது என்று திகைத்து நிற்க, பக்கத்து ஆட்டோ ஸ்டாண்டில் இருந்த ஆட்டோ டிரைவர்கள் அவர்களை சூழ்ந்து கொள்ள, சக்தியோ விவரம் புரியாது விலாசத்தை சொல்ல எத்தனைக்க தேனு அவசரமாக குறுக்கிட்டு, நாங்கள் ஆட்டோவில் போகலை, பஸ்ஸில் தான் போக போகிறோம் என்று கூறிவிட்டு விறுவிறு என்று அவளது கைகளை பற்றி அழைத்து கொண்டு அங்கிருந்து நகர்ந்தாள். தேனுவோ சற்று தூரம் சென்றதும் கண்களால் நன்றாக அலசி ஆராய்ந்து நடந்து செல்பவர் ஒருவரிடம் விலாசத்தை காட்டி எந்த பேருந்தில் எப்படி செல்ல வேண்டும் என்று விசாரித்து கொண்டாள். அவர் சொன்னபடி அந்த பஸ் ஸ்டாப் சென்று நின்று அவர் சொன்ன பஸ் வந்தவுடன் கூட்டத்தோடு கூட்டமாக இடித்து பிடித்து ஏறி டிக்கெட் வாங்கி கொண்டு சக்தியை கையோடு பிடித்து நின்றாள்.
சுமார் முக்கால் மணி நேர பயணத்திற்கு பிறகு அவர்கள் இறங்க வேண்டிய ஸ்டாப்பை கேட்டு அறிந்து கொண்டு இருவரும் இறங்கினார்கள். அப்போது இரவு ஏழு மணி ஆகியிருந்தது. வழியில் செல்பவர்களிடம் அந்த மேன்ஷனுக்கு எப்படி போவது என்று கேட்டறிந்து கொண்டு இருவரும் அந்த பாதையில் சென்றார்கள். இரவு நேரம் என்பதால் அந்த தெரு முழுவதும் ஜே ஜே என்று கூட்டம் நிரம்பி வழிந்தது. சரியாக அந்த மேன்ஷன் வாசலுக்கு வந்தவர்கள் மெல்ல வாயிலை எட்டி பார்த்தார்கள். வரவேற்பில் போடப்பட்டிருந்த அழுக்கு சோஃபாவில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த மேனேஜர், யாருமா அது, என்ன வேணும் என்றார் எரிச்சலாக. சக்தி சற்று முன்னே வந்து, சார், போன மாதம் நானும் அப்பாவும் வந்தோமே எங்கள் அண்ணனை தேடி இங்கே என்றாள். அவருக்கு அவளை நினைவில்லாததால், இங்கே பாருமா, இங்கே வேலை எதுவும் இல்லை, இடத்த காலி பண்ணுங்க என்றார் கடுப்பாக. ஆண்கள் தங்கியிருக்கும் விடுதி ஆதலால் மேலே இருந்து வந்த ஒன்று இரண்டு பேர் வெளியே செல்லாமல் குறுகுருவென்று இருவரையும் பார்த்தபடி நின்றனர். அவர்களது பார்வை சங்கடத்தை கொடுக்க, அது இல்லை சார், இவங்க அண்ணன் சந்துரு இங்கே தங்கியிருக்காங்க என்று முடிக்கும் முன்னே அவர்கள் யார் என்று புரிய அவசரமாக எழுந்து கொண்டார். அங்கே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டவர்களிடம், இங்கே என்னப்பா வேடிக்கை, கிளம்புங்க என்று விரட்டினார். சக்திக்கு அவர் அண்ணன் இங்கேதான் இருக்கிறான் என்று சொல்லிவிட மாட்டாரா என்கிற நப்பாசையுடன் அவர் முகத்தை பார்த்தாள். அவரோ ஒருவித பதட்டத்துடன் சக்தியை பார்த்து, அதுதான் போன மாசமே சொன்னேனேம்மா, இங்கே அப்படி யாரும் தங்கி இல்லைன்னு, மறுபடியும் ஏமா வந்து கழுத்தறுக்கிற என்றார் எரிச்சலாக. சக்தியோ கலங்கிய கண்களுடன், நாங்கள் ஊர்லேருந்து வரோம் சார், நல்லா பார்த்து சொல்லுங்க சார் என்றாள் கெஞ்சலாக. உள்ளுக்குள் இருந்த பதட்டத்தை மறைக்க, யாரும் இல்லைன்னு சொல்லிட்டேன், மறுபடியும் வந்து நின்னா என்ன சொல்றது, முதல்ல இடத்த காலி பண்ணுமா என்று கழுத்தை பிடித்து தள்ளாத குறையாக தள்ளினார். அவரின் திகைத்து போன ம உருவம் தேனுவிற்கு ஏதுவோ தவறாக தெரிந்தது. மேற்கொண்டு அங்கேயே நிற்காமல் சக்தியின் கைகளை பற்றி சற்று தள்ளி அழைத்து கொண்டு வந்தவளுக்கு மழுக்கென்று கன்னத்தில் கண்ணீர் வழிந்தது. சக்தியோ உடல் நடுங்க அவளது தோள்களில் சாய்ந்து கொண்டாள். அப்பொழுது அவர்கள் இருவரையும் கடந்து சென்ற ஆட்டோ டிரைவர் வண்டியை நிறுத்தி, எங்கம்மா போகணும், வாங்க நான் கொண்டு போய் விடுறேன் என்று இறங்கி வந்தான். அவனது பார்வையையும் பேச்சையும் கவனித்து தேனுவிற்கு உள்ளுக்குள் மணி அடிக்க, ஆட்டோ வேணாம்ன என்றாள் அவசரமாக. அவனோ அங்கிருந்து நகராமல், காசெல்லாம் கேட்க மாட்டேன், போகிற வழியில் இறக்கி விட்டு போகிறேன் என்றான் விடாப்படியாக. போகும் இடமே அறியாதவர்களுக்கு அடுத்து என்ன சொல்லி சமாளிப்பது என்று தெரியவில்லை. சக்தி முதலில் சுதாரித்து கொண்டு, எங்கள் அண்ணன் வந்துக்கிட்டே இருக்கு, நீங்கள் போங்க அண்ணா என்றாள். அவனோ அசையாமல் அங்கேயே நின்றபடி அவர்களை பார்த்த பார்த்து கொண்டே நின்றான். தேனுவிற்கு அவனது பார்வையும் பேச்சும் பயத்தை கொடுக்க சக்தியிடம் மெல்லிய குரலில், வா நம்ம இங்கேருந்து போயிடுவோம் என்றாள். இருவரும் பேசிக்கொண்டு நகர எத்தனிக்க அவனோ குறுக்கே வந்து நின்றவன், அண்ணா வருவாருன்னு சொன்னீங்க, எங்கே போறீங்க என்றான் பார்க்கக்கூடாத இடத்திலெல்லாம் பார்வையை படர விட்டபடி. அவனது செயலில் இருவருக்கும் மேலும் பயமிழ எதுவும் பேசாமல் கையை பிசைந்தபடி நின்றனர். அப்பொழுது அவர்களை கடந்து சென்ற மற்றொரு ஆட்டோ போன வேகத்தில் திரும்பி வந்து அருகே நிறுத்த அதை கண்டதும் இவர்களிடம் நின்று கொண்டிருந்தவன் வந்துட்டான் மாநகர காவலன் என்று பல்லை கடித்தான். புதிதாக வந்த ஆட்டோவிலிருந்து இறங்கிய ராகவன் நின்று கொண்டிருந்த பெண்கள் இருவரையும் பார்த்துவிட்டு, என்னம்மா பிரச்சனை, எங்கே போகணும் என்றான். ஒருவன் வந்து விசாரித்து மடக்கி வைத்ததிலேயே பயந்து போயிருந்தவர்கள் மற்றவனும் மற்றவனும் வருவ மேலும் பயந்து போனார்கள். புதிதாக வந்தவனோ சிறிதும் அலட்டிக்கொள்ளாமல், என்ன காளி, சோழியை பார்க்காம இங்கே என்ன பண்ணுற என்றான் மிரட்டலாக. சக்தியையும் தேனுவையும் கையை காட்டி, ஊருக்கு புதுசு போல தனியாக நின்றுட்டுருக்குங்க, அதான் எவனாவது வாழ விட்டா போகிறான்னு துணைக்கு நின்ன என்றவனை அதிர்ந்து போய் பார்த்தார்கள் இருவரும். நான் தான் வந்துட்டேன்ல, நீ கிளம்பு என்று அவனை விரட்டினான் ராகவன். மனமே இல்லாமல் ஒரு முணுமுணுப்புடன் அங்கிருந்து ஆட்டோவை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். தேனுவுக்கும் சக்திக்கும் நிம்மதி எழுந்தாலும் இப்பொழுது நிற்பவனை கடந்து எப்படி போவது என்ற பயம் எழுந்தது. தன்னை கண்டவர்கள் பயப்படுவதை உணர்ந்து கொண்டவன் வேகமாக ரோட்டை கடந்து சென்று கடை வாசலில் அமர்ந்திருந்த ஆயாவை கையை பிடித்து அழைத்து வந்தான். அவரோ, ஏன் ராகவா, எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்ன என்றார். ஆயா, அங்கே ரெண்டு பொண்ணுங்க ஊருக்கு புதுசு போல, இந்த காளி பையன் அதுங்களை தூக்க பார்த்தான், அதுங்க என்னை கண்டு பயப்படுது, அதுக்கு தான் நீ வந்து துணைக்கு நின்னா கொஞ்சம் பயம் போகும் என்றான். அந்த எடுபட்ட பயலுக்கு இதே வேலை என்று திட்டிக்கொண்டே வந்தவர் பெண்கள் இருவரையும் கண்களை சுருக்கி பார்த்து, அப்போ நான் த விட்டுட்டு ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்களா பொண்ணுங்களா என்றார். அவரது கேள்வியில் திடுக்கிட்டு போனவர்கள் மறுப்பாக தலையசைத்தனர். அவர் அப்பொழுதும் விடாமல், பெத்தவங்க தான் பொம்பளை பிள்ளைங்களை பொத்தி பொத்தி பாதுகாக்க முடியும், இப்படி தனியாக வந்து கண்டவனுங்க கிட்ட சீரழியாதீங்க என்றார். சக்தி மெல்லிய குரலில், எங்கள் அண்ணனை தேடி வந்தோம் என்றாள். ராகவனும், இங்கே பாருங்கம்மா, எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள், கொண்டு போய் பஸ் ஏற்றி விடுறேன், இங்கே இருக்கிறது நல்லதில்லை என்றான். தேனு சக்தியை முந்திக் கொண்டு, நாங்கள் அங்கே போக முடியாதுன்னு, நாங்கள் தங்குறதுக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்க முடியுமா என்றாள். அவனும் அவளை விசித்திரமாக பார்த்து, ஏம்மா சொல்கிறத கேட்க மாட்டீங்களா? நீங்கள் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் கூட நின்னா போனவன் மறுபடியும் இன்னும் ரெண்டு பேர் சேர்த்துக்கிட்டு வருவான், அப்புறம் என்னால் கூட உங்களை காப்பாற்ற முடியாது என்றான் எரிச்சலாக. இரு கைகளையும் கூப்பிய சக்தி, அண்ணா உங்களை என் அண்ணன் போல் நினச்சி கேட்குறேன், ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டுமாவது தங்குறதுக்கு இடம் பார்த்து கொடுங்க, நாங்கள் தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னா ஊருக்கு போயிடுறோம் என்றாள். அவர்களின் வாடிய முகமும் கண்களில் தெரிந்த வேதனையையும் பார்த்து நீண்ட பெருமூச்சுடன், ஒரு நிமிஷம் இருங்க என்றவன் ஃபோனை எடுத்துக்கொண்டு சற்று தூரம் சென்றான். ஒரு நம்பரை அழித்து விட்டு காத்திருக்க, என்னாடா இது உலக அதிசயமாக்கிது, என் நினப்பெல்லாம் மாமனுக்கு வந்திருக்கு என்றாள் அந்த பக்கம் இருந்த சுலோச்சனா. தா ஸ்லோ, நான் சொல்கிறத கேளு, இங்கே ரெண்டு பொண்ணுங்க ஊரை விட்டு ஒடியாந்துருக்கும் போல், இந்த காளி பையன் அதுகளே சுற்றுறான், ஊருக்கு போனால் அதுக்கு ரெண்டு நாள் மட்டும் தங்க இடம் ஏதாவது கொடுங்கன்னு கேட்குது, அதான் உன்னாண்ட வச்சுக்க முடியுமான்னு கேட்க தான் என்றான் தயக்கமாக. கொண்டு வந்து விட்டு பார்த்துக்கோன்னு சொன்னால் உன் மாட்டேனா?
அந்த புறம்போக்கு வேற சுத்துறான்னு சொல்கிற. சல்தியா எட்டாந்து விடுமாமா, நான் பார்த்துக்கிறேன். அவளின் வாய்மொழியில் சற்றே நிம்மதி அடைந்தவன் இருவரின் அருகே அருகே சென்று வாங்கம்மா போகலாம் என்றான். தேனுவோ பாட்டியை பார்க்க, போங்க கண்ணுங்களா, ரெண்டு நாள் கழித்து உங்கள் ஊருக்கே போயிடுங்க என்றார். மெல்ல தலையை அசைத்துவிட்டு இருவரும் ராகவனை நம்பி அவன் ஆட்டோவில் ஏறினர். அதே நேரம் மேன்ஷன் மேனேஜர் யாரிடமோ ஃபோனில் பேசிக்கொண்டிருந்தார். அந்த பொண்ணும் அது கூட இன்னொரு பொண்ணும் வந்திருக்கு சார். ம் ஆமாம், இங்கேயே தான் சுற்றிட்டு இருக்கு சார். காலி கண்ணில் பட்டால் தூ ரெண்டையும் தூக்கிடுவான் என்றார். சரி சார், மறுபடியும் பார்த்தா தகவல் கொடுக்குறேன் என்று கூறி வைத்தவர் வியர்வையை துடைத்தபடி காற்றாடிக்கு கீழே நின்று கொண்டார். கிராமத்திலிருந்து வந்த பயலால் நமக்கு தான் ஏகப்பட்ட பிரச்சனை என்று புலம்பிக் கொண்டார். தங்களை சுற்றி பருந்துகள் சுற்றி கொண்டிருப்பதை உணராத இருவதும் இருவரும் ராகவனுடன் சென்று சுலோச்சனா வீட்டில் இறங்கினர்.